அன்பானவர்களே, சமீப காலமாகவே ஜனநாயகத்தை பாதுகாக்கக்கூடிய அரசாங்கங்களும் நீதித்துறைகளும் அநியாயங்களை கட்டவிழ்த்துக் கொண்டிருக்கின்றது. பள்ளிவாசல்களில் உழு செய்வதற்கு இருக்கக்கூடிய நீர் குமிழிகள் மாற்றார்களின் பார்வையில் கடவுள்களாக சித்தரிக்கப்படுகின்றது. தர்காக்களில் இருக்கக்கூடிய நில அளவை தூண்கள் எல்லாம் தீப தூண்களாக ஜோடிக்கப்படக்கூடிய காலம் இது. ஜனநாயகத்தை, மக்களை பாதுகாக்கக்கூடிய அரசாங்கங்களும் நீதித்துறைகளும் முழுக்க முழுக்க அநியாயங்களை செய்து கொண்டிருக்கின்றது. இன்றைய காலத்தின் தேவையை கருத்தில் கொண்டு ஒரே ஒரு கோரிக்கை, பல பகுதியில் உள்ள மக்கள் எல்லாம் அமர்ந்திருக்கின்றீர்கள். பல முஹல்லாவை சேர்ந்தவர்கள், பல ஊரில் உள்ளவர்கள், பல ஜமாத்தினுடைய பொறுப்பாளிகள். நம்முடைய ஒற்றுமை சிதைந்ததால் பல கட்சிகளாக, பல இயக்கங்களாக இறைவன் சொன்ன கட்டளைக்கு மாற்றமாக வாழ்ந்ததால் அல்லாஹ் சொன்னானே, வஅத்தஸிமு பிஹப்லில்லாஹ், ஒரு கயிறை பிடித்திருந்தால் அதை விட்டுவிட்டு யார் யாருக்கு பின்னாலேயோ இந்த சமுதாயம் சென்றதால் இது போன்ற அவலமான நிலைக்கு தள்ளப்பட்டுக் கொண்டே இருக்கின்றது. ஒத்துக்கொண்டுதான் ஆக வேண்டும். சிறு சிறு மசாயல்கள், சட்ட பிரச்சனைகளுக்கு இயக்கங்களை உருவாக்கி வைத்திருக்கின்றோம். அதனுடைய வெளிப்பாடுதான், அதனுடைய விபரீதம் தான் இன்று நாம் அனுபவிக்கக்கூடிய அத்தனை கஷ்டங்களும் சிரமங்களும் என்பதை நாம் மறுக்க முடியாத உண்மை. எத்தனையோ ஊர்களை சேர்ந்தவர்கள் இருக்கின்றீர்கள், எத்தனையோ பகுதியில் முஹல்லாக்களில் ஜமாத்துகளில் உறுப்பினர்களாக. அன்பானவர்களே, பராமரிப்பு இல்லாமல் இருக்கக்கூடிய வக்ஃபு நிலங்களை பாதுகாருங்கள். கைவிடப்பட்டிருக்கக்கூடிய தர்காக்களின் நிலங்களை பாதுகாத்துக் கொள்ளுங்கள். சுற்றுச்சுவர் இருக்க இல்லாமல் இருக்கக்கூடிய கபரஸ்தான்கள், பள்ளிவாசல்களை பாதுகாத்துக் கொள்ளுங்கள். ஒவ்வொரு ஊரில், ஒவ்வொரு ஜமாத்தில் இளைஞர்களை, படித்தவர்களை, பண்பாளர்களை தேர்வு செய்து அந்த மஹல்லாக்களில், அந்த ஜமாத்துகளில், அந்த ஊர்களில் பள்ளிவாசல்கள், மதரசாக்கள், தர்காக்கள், கபரஸ்தான்களுடைய நிலங்களை பாதுகாப்பதற்கான அத்தனை முயற்சிகளையும் எடுங்கள்.
அத்தனை முயற்சிகளையும் எடுங்கள். ஏனென்று சொன்னால் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு ஹதீஸின் வார்த்தையை சொன்னார்கள், குல்லுக்கும் ராயின் வ குல்லுக்கும் மஸ்ஊலுன் அன் ரஅயதிஹி. ஒவ்வொருவரும் பொறுப்பாளர்கள், அந்த பொறுப்பை குறித்து நாளைக்கு விசாரிக்கப்படுவீர்கள், நாளைக்கு விசாரிக்கப்படுவீர்கள். ஒரு குடும்பத்தின் தலைவரா உன் குடும்பம் சிதைந்திருந்தால் நீதான் பொறுப்பு. ஒரு மஹல்லாவின் தலைவரா, ஒரு ஊரின் தலைவரா, ஒரு ஜமாத்தின் தலைவரா, நீ பொறுப்பில் இருக்கும் காலத்தில் உன் பொறுப்புக்குரிய அந்த வட்டத்தில் யாரெல்லாம் பாதிக்கப்பட்டார்களோ, ஒரு குழந்தை கல்வி இல்லாமல் இருந்தால், ஒரு விதவை முடங்கி கிடந்தால், ஒரு குமர் திருமணம் முடிக்காமல் முடங்கி கிடந்தால், அத்தனைக்கும் நீங்கள் தான் பொறுப்பு. இன்றைய காலம் வரை பாபர் மஸ்ஜித், கியான்வாபி மஸ்ஜித் இப்பொழுது சிக்கந்தர் வலியுல்லாஹ் தர்கா ஒவ்வொன்றும் இஸ்லாமியர்களிடமிருந்து அபகரிக்கப்படுகின்றது அநியாயமாக. நம்முடைய ஒற்றுமை சிதைந்ததால், குலைந்ததால் இது போன்ற பல்வேறுபட்ட சிரமங்களை இந்த சமுதாயம் அனுபவித்துக் கொண்டே இருக்கின்றது. இனி வரும் காலங்களில் சின்ன சின்ன மசாயில்களுக்காக, மார்க்கத்தின் சட்டங்களுக்காக தொப்பி போடாததற்கு ஒரு இயக்கமா? ஹதீதுல விரலை அசைப்பதும் இருக்கு, அசைக்காமல் நீட்டுவதும் இருக்கு. இதற்கு ஒரு இயக்கமா? எப்படி பிரிந்து விட்டோம் பார்த்தீர்களா? இதை காரணம் காட்டி முழுக்க முழுக்க ஒரு போராட்டம் என்று சொன்னாலே டிஷர்ட்ல யார் பேர் இருக்கோ அவர்கள் ஒரு பக்கம், இன்னொரு டிஷர்ட்ல யார் பேர் இருக்கோ அவர்கள் ஒரு பக்கம். இது போராட்டமா? பாபர் மஸ்ஜித் நம்மிடமிருந்து அபகரிக்கப்பட்டது. டிசம்பர் ஆறு நாளைக்கா எல்லா பகுதியிலும் கூட்டம் கூட்டமா. டிசம்பர் ஏழு அவ வேலையை பார்த்துட்டு போயிருவா வீட்டுக்கு. டிசம்பர் நாலு எங்க போறீங்க? ஒரு வக்ஃபு நிலங்கள் அபகரிக்கப்படும் என்று சொன்னால் அதற்கு நாம் பொறுப்பு. இந்த யார் யாரிடம் எந்தெந்த சொத்துக்கள் பாதுகாப்பாக இருக்கின்றதோ அதை அடுத்த தலைமுறைக்கு ஒப்படைக்க வேண்டும் என்பது உங்களின் பொறுப்பு.
இஸ்லாமிய சட்டங்களும் குர்ஆனின் வார்த்தைகளும் இஸ்லாமிய வக்ஃபு நிலங்களும் முன்னோர்கள் நம் வரை பாதுகாத்து தந்த பொக்கிஷங்கள். அது அடுத்த தலைமுறைக்கு கொண்டு போய் சேர்ப்பது நமது பொறுப்பு. அதை தவறவிட்டால், பொடுபோக்காக இருந்தால் இன்னும் பத்து இருபது வருடங்களில் நம்முடைய வரலாறுகள் கூட அழிக்கப்படலாம், வரலாறுகள் கூட அழிக்கப்படலாம். அன்பானவர்களே, வரலாறுகளை குடும்பத்தின் சிறியவர்களுக்கு சொல்லிக் கொடுங்கள். ஊரில் மஹல்லாவில் உள்ள அத்தனை இளைஞர்களுக்கும் சொல்லிக் கொடுங்கள். வரலாறுகள் எந்த நிலையிலும் மாற்றப்படக்கூடாது, மறைக்கப்படக்கூடாது. இஸ்லாமிய பள்ளிவாசல்கள், மதரசாக்களை, கபரஸ்தான்களை முழுவதுமாக பாதுகாக்கும் அரண்களாக ஒவ்வொரு மூமின்களும் மாற வேண்டும். காஷ்மீரில் ஒரு குடும்பம் தாக்கப்படுகின்றது என்று சொன்னால் ராமேஸ்வரத்தில் இருக்கும் முஸ்லிமுக்கு அது வலிக்க வேண்டும், வலிக்க வேண்டும். அல்லாஹு தஆலா அப்படிப்பட்ட உயர்ந்த சமூகமாக அல்லாஹ் நம்மை பாதுகாப்பானாக, வாழ வைப்பானாக. வாழும் காலம் முழுக்க லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மது ரசூலுல்லாஹ் என்ற கலிமாவின் அடிப்படையில் வாழ்ந்து அதே கலிமாவிற்காக இந்த உயிரை விடக்கூடிய உத்தமர்களாக அல்லாஹ் நாளை மறுமையில் நம்மை எழச் செய்வானாக என்ற துஆவோடு.